இப்போ அம்மா வந்து ஜாலியா இருக்கலாம், ஆனா எங்களோட கனவு நான் நிறைவேறணும்னு சொல்லிட்டு அவங்களும் சேர்ந்து எங்க கூட அவங்களோட இதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் இது பண்ணாங்க.
ஆனால் என் பொண்ணை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் விட்டு வந்த உடனே நாங்கள் கோச்சிங் போயிடுவோம்.
பாம்பு கறி போட்டாங்க, குதிரை கறி போட்டாங்க, எல்லாமே போட்டாங்க. எங்களால் சாப்பிட முடியல.
ஷூவே வந்து செட்டாக வாங்கணும்னா ஃபோர் லேக்ஸ்க்கு மேலே ஆகும்.
கோல்டு மெடல் தான் அடிக்கணும்னு என்னோட இதே கிடையாது. பெஸ்ட்டு வந்துட்டு நீ பிளேஸே பண்ணலைன்னா கூட அதை பற்றி ஒரி பண்ணிக்காத. பெஸ்ட்டை கொடுக்காம வந்தால் கண்டிப்பாக நானே சத்தம் போடுவேன்.
உங்க கேம் எது? உங்க ஹீரோ யாரு?
HABICCO Sports உள்ள வந்து பாரு, மனசு சிக்ஸர் அடிக்கும்.
இது நம்ம GROUND மச்சி.
உறவினர்களாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் வகையிலையும் சரி, என் பொண்ணு அச்சீவ் பண்ணுறதை பார்த்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கும் இன்னும் மோட்டிவேட் பண்ணுறாங்க. இன்னும் நீ நல்லா கூட்டு போ, அவளுக்கு இன்னும் நல்லா ஹெல்த்தியாக ஃபுட்டு கொடு, எல்லாமே சொல்கிறாங்க.
இப்போ அம்மா வந்து ஜாலியா இருக்கலாம், ஆனா எங்களோட கனவு நான் நிறைவேறணும்னு சொல்லிட்டு அவங்களும் சேர்ந்து எங்க கூட அவங்களோட இதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் இது பண்ணாங்க.
மற்ற பசங்க எல்லா விதமான ஒன்லி ஸ்டடீஸ் மட்டும் இருக்கும், இல்லை அதர் ஒரு என்டர்டைன்மெண்ட்ஸ் இருக்கும். ஆனால் என் பொண்ணை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் விட்டு வந்த உடனே நாங்கள் கோச்சிங் போயிடுவோம். அப்புறம் மறுபடியும் நைட்டு நைன் ஓ கிளாக் வந்துட்டு மறுபடியும் morning three o'clock four o'clock நாங்கள் எழுந்திரிச்சு அவள் ட்ரைனிங்லேயே தான் ஃபுல்லாக இருப்பாள். ஸோ அந்த ரெகுலர் லைஃப் வந்து அவளுக்கு ரொம்ப மிஸ் ஆகும்.
ஸ்கேட்டிங்ல வந்து வேர்ல்ட்ஸ்ல போய் கோல்டு மெடல் வாங்கி கொடுக்கணும், அதுதான் அவங்களுக்கு பண்ண வேண்டிய ப்ராமிஸ். முடிஞ்ச அளவுக்கு அவங்கள ஹாப்பியா பார்த்துக்கணும். ஹவுஸ் அவங்களுக்கு மெயினா இப்போ வந்து நாங்கள் இருக்கிறது சின்ன ஹவுஸ் தான், நல்லா பெரிய ஹவுஸாக கட்டி கொடுத்து அவங்கள வந்து நல்லா ஜாலியாக பார்த்துக்கணும்.
வேர்ல்டே வின் பண்ணாலும் அவங்க அந்த ஸ்போர்ட்ஸில் டச்சில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அவங்களாவே இன்னும் ஒரு பத்து பேர் இருபது பேர் கூட வரணும். இப்போ என் ஜிம்மு மூலியமா என் ஜிம் ஸ்டூடெண்ட்டு நிறைய பேர் பெரிய லெவல் இருக்க ஜிம்மெல்லாம் கோச்சாக இருக்காங்க. அது மாதிரி நம்மளை விட்டு அந்த கேம் வந்து போயிடக்கூடாது. அடுத்தவங்களுக்கும் நல்ல ஒரு ஈடுபாடோடு இருக்கணும். அதனால அவங்க அடுத்து ஒரு பத்து இருபது பேர் கோச்சிங் கொடுக்கணும்.
ஆக்சுவலாக வந்து ஸ்கேட்டிங் வந்து எப்பயும் போகிறது தான். ஆனால் ஸ்டடீஸை விட ஸ்கேட்டிங்க்கு தான் நான் டைம் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஏன்னா ஸ்கேட்டிங் ரொம்ப பிடிக்குன்றதுனால ஸ்கேட்டிங் முடிச்சுட்டு வந்து ஸ்டடீஸ் பார்ப்பேன். லைக் இப்போ ஃபைவ் ஓ கிளாக் போகிறோன்னா எயிட் நைன் ஆகிடும் வீட்டுக்கு வர்றதுக்கு. அதுக்கப்புறம் உட்காந்து லேட் நைட் ஆனாலும் படிச்சுட்டு தான் படுப்பேன்.
ஏன்னா நான் வந்து படிக்கும்போது எனக்கு படிப்பு, எங்கள் வீட்டில் எல்லாருமே டிகிரி, நான் மட்டும்தான் நைன்த்து நைன்த்து ஸ்டாண்டர்ட் நிறுத்திட்டேன். இப்போ நான் படிச்சிருந்தேன்னா என்னுடைய இது இன்னும் நிறைய வந்து அச்சீவ் பண்ணுறதுல இருந்து பண்ணும்போது இன்னும் அதிகமான ஒரு ஈடுபாட்டில் வந்திருப்பேன். அதனால் sports இருந்தாலும் படிப்பும் கண்டிப்பாக இருக்கணும்.
இப்போ ரீசெண்டாக டென்த் போர்டு எக்ஸாம் எழுதினேன். அதில் டென்த் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் நான் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு ஃபோர் டுவெண்ட்டி எயிட் மார்க்ஸ் எடுத்தேன்.
Sports பர்சன்ஸ் எல்லாருக்கிட்டேயுமே இருக்கிற அவங்கவுங்க சைல்டுக்கிட்ட ஒரு பவர், ஜீன் பவர் இருக்கும். அது வந்து தெரிஞ்ச உடனே நான் அதை கண்டினியூ பண்ணேன். கண்டினியூ பண்ண பண்ண என்ன ஆச்சு, ஒரு காம்படிஷன் போனால் அவங்க செவன்ட்டிலேருந்து எயிட்டி நைன்ட்டி ஹண்ட்ரடு பண்ணால் ஒருத்தர் அதுக்கு பந்தயமே வச்சார் என் ஃப்ரெண்டு ஒருத்தர். அவங்க இப்போ ஹண்ட்ரட் தூக்குனா ஒரு ஆயிரம் ரூபா நான் தரேன்னு சொல்லியிருந்தாரு. அவன் அந்த ஹண்ட்ரட்ன்றது ஈஸியாக தூக்குனோடனே அப்போ அவங்கக்கிட்ட அந்த பவர் இருக்குன்னொடனே ஒரு ஸ்ட்ராங் உமன் ஆகிறதுக்கு வந்து இவங்களுடைய பாடி வெயிட் வந்து அப்போ டுவெண்ட்டி செவன் கேஜி தான். இவங்க தூக்குற வெயிட்டு பார்க்கும்போது அந்த கேட்டகரியிலே அவங்க தான் அதிகமாக லேடிஸ் இதில் இவங்க அதிகமாக தூக்குனால ஸ்ட்ராங் உமன் பட்டம் வந்தோடனே இப்போ அவங்களுக்கு அந்த ஜீன் இருக்குன்னும் போது நம்ம விடக்கூடாதுன்னு தான் ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க ஒரு கேம் மட்டும் பண்ணிட்டுன்னு. இந்த கே கேமை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மெயின் வந்து ஸ்கேட்டிங் தான். இது வந்து நான் ஒரு பத்து நிமிஷம் தான் ட்ரைனிங் கொடுப்பேன். அதுலேயே அந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னும் போது விடக்கூடாதுன்ட்டு எல்லா கேமையுமே நான் கூப்பிட்டு போயிட்டு வரேன்.
நிறைய மெடல்ஸ் வந்து பார்த்தா ஸ்ட்ரென்த் லிஃப்டிங்லையும் சரி, பவர் லிஃப்டிங்லையும் சரி நிறைய மெடல்ஸ் வாங்கியிருக்கேன். ஃபர்ஸ்ட்லேருந்து பண்ணுறதுனால ஸ்கேட்டிங்லேயும் நிறைய மெடல்ஸ் வின் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்துலேயும் ஸ்ட்ரென்த் லிஃப்டிங்கில் பிடிச்ச மெடல்னால் கிர்கிஸ்தானில் இன்டர்நேஷ்னல் லெவலில் போய் கோல்டு மெடல் வின் பண்ணேன் ஃபர்ஸ்ட் டைம். அதனால அது ரொம்ப பிடிக்கும். ஸ்கேட்டிங்கில் நேஷ்னல் கேம்ஸில் ரிலேல கோல்டு மெடல் வாங்கினேன். ஸ்கேட்டிங்கில் ரிலே மெடல்ஸ் ரொம்ப பிடிக்கும். பவர் லிஃப்டிங்கில் ஸ்டேட்ஸில் மெடல் வின் பண்ணேன், அதுவும் பிடிக்கும்.
அதேமாதிரி என் பொண்ணுக்கு சொல்லி சொல்லி கொடுக்குறது என்னென்னா, உன்னுடைய பெஸ்ட்டு கொடு, கோல்டு மெடல் தான் அடிக்கணும்னு என்னுடைய இதே கிடையாது. பெஸ்ட்டு வந்துட்டு நீ பிளேஸே பண்ணலைன்னா கூட அதை பற்றி ஒரி பண்ணிக்காத. பெஸ்ட்டை கொடுக்காம வந்தால் கண்டிப்பாக நானே சத்தம் போடுவேன். பெஸ்ட்டு மட்டும்தான் நமக்கு வந்து முன்னேற்ற பாதைக்கு வழி.
இந்த ஸ்கூலில் வந்து பார்த்தோம்னா எல்லா டீச்சர்ஸுமே ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஹெச்எம் வந்து இன்னும் அதிகமாக சப் சப்போர்ட் பண்ணுவாங்க, சப்தகிரி மேம். இவங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுறதுனால ஸ்கூல்லையும் சரி ஸ்கேட்டிங்லையும் சரி நல்லா பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது.
கண்ட்ரின்னு போனது பார்த்தா மூணு கண்ட்ரி போயிருக்கோம். இந்தோனேஷியா, நேபாள், கிர்கிஸ்தான், மூணு இது. கிர்கிஸ்தான் வந்து தமிழ்நாட்டிலேருந்து போனது நாங்கள் ரெண்டே பேர், நானும் என் பொண்ணு மட்டும். பொண்ணு சப் ஜூனியர், ஜூனியர், சீனியர் மூணு பண்ணாங்க. சப் ஜூனியரில் ரெண்டு கோல்டு, ஜூனியரில் ரெண்டு கோல்டு, சீனியரில் ரெண்டு பிரான்ஸு. சப் ஜூனியர் ஜூனியர் ரெண்டுத்துலேயுமே ஸ்ட்ராங் உமனு. ப்ளஸ் நான் வந்து ஒரு கோல்டு ஒரு சில்வர் அடிச்சுட்டு வந்தோம். அதேமாதிரி சாப்பாடு தான் நமக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அங்கே வந்து நம்ம எதிர்க்க பார்க்காம சிக்கன் அது மாதிரிலாம் போடல. பாம்பு கறி போட்டாங்க, குதிரை கறி போட்டாங்க, எல்லாமே போட்டாங்க. எங்களால் சாப்பிட முடியல. அங்கேயும் போய் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரூட்ஸு சாப்பிட்டு தான் அட்ஜஸ்ட் ஆகிட்டோம்.
ஸ்கேட்டிங் ஷூஸை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் அதிகமாக இருக்கும். ஸோ ஸ்கேட்டிங் ஷூனா அதோட வீல்ஸு, பேரிங்ஸ்லேருந்து தனித்தனியாக அதுக்கு வந்து அதிகமான எக்ஸ்பென்ஸ் இருக்கும். ஷூவே வந்து செட்டாக வாங்கணும்னா ஃபோர் லேக்ஸ்க்கு மேலே ஆகும். எல்லாத்துக்குமே லேக்காக இருக்குது. ஸோ கவர்மெண்ட்லேருந்து சப்போர்ட் கொடுத்தா நல்லாயிருக்கும். எனக்கு மட்டும் இல்லாமல் என்ன மாதிரி நிறைய sports பிளேயர்ஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் வர்றதுக்கு இந்த மாதிரி மணி எக்ஸ்பென்சஸ் தான் மெயினான காசாக இருக்குது. ஸோ கவர்மெண்ட் இந்த இதுக்கு வந்து இப்போ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஸ்டெப்ஸ் நிறையா, இன்னும் நிறையா பண்ணணுன்றது தான் என்னோட விஷ்.
இப்போ இருக்கிற அடுத்த கரண்ட்டில் இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கிட்டையும் பேசியிருக்கோம். அடுத்து வந்து ஊக்கத்தொகை கிடச்சுன்னா எல்லாருக்குமே நல்லாயிருக்கும், எங்களுக்கும் இல்லை எல்லாருக்குமே. இப்போ இவங்களுக்கு ஸ்கேட்டிங் வந்து அது அதர் கேம் இருக்குது, அதில் வந்து இப்போ கொஞ்சம் ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஸ்போ ஒரு வருஷத்துக்கு வந்து குறைஞ்சது பத்து பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே ஆகுது. ஆனால் இப்போ நேஷ்னலில் வின் பண்ணால் மெடலுக்குலாம் அமௌண்ட்டு தராங்கன்னும் போது கண்டிப்பாக எல்லா பிளேயருக்கும் ஒரு ஒத்துழைப்பாக இருக்கும்.
எஸ்டிஎஃப்ஐ வந்து டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது விழுந்து லெஃப்ட் ஹேண்ட் போன் வந்து டிஸ் டிஸ்லோகேட் ஆயிடுச்சு, அதாவது ரிஸ்ட்டில். அந்த ரேஸ்லேயே எஸ்டிஎஃப்ஐ நேஷ்னல்ஸ்லேயே விளையாண்டுட்டு இருக்கும்போது கீழே விழுந்து ரைட்ல ரைட் ஹேண்டுமே வந்து ஏர்லைன் கிராக் ஆயிடுச்சு.
நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் sports உள்ளே போயிருந்தேன் பவர் லிஃப்டிங்கு இந்த கேமில். நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது காம்படிஷன் போயிருப்பேன். எதுலையுமே நான் ப்ளேஸ் பண்ணவே இல்லை. ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேர்ட் ப்ளேஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் என்னுடைய கேட்டகரியில் என்னால் முடியுன்ற நம்பிக்கையோட ஃபஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் எல்லாமே கோல்டு தான் அடிச்சுக்கிட்டு இருந்தேனே தவிர முடியலன்ற அந்த விடாமுயற்சி கண்டிப்பாக இருந்ததுன்னா எல்லாருக்குமே நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்படுறீங்களோ விடாமுயற்சி இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக பலன் இருக்குது. எதுவுமே நீங்கள் கஷ்டப்படாமல் எனக்கு ப பலன் வேணும்னா கண்டிப்பாக கிடைக்காது. தன்னம்பிக்கை மெயினாக வேணும், விடாமுயற்சி கண்டிப்பாக இருக்கும்.
என்னோட சக்ஸஸ் காரணம் வந்து இப்போ நான் ஒரு இதில் தோத்துட்டேன்னா அதை வந்து கேர் பண்ணிக்காம நான் ஜாலியாக இருக்கிறது. அதுக்கப்புறம் அப்பா சொல்லுவாங்க, இந்த மாதிரி நீ வந்து ஒரு இதில் தோத்துட்டேன்னா உன்னோட பெஸ்ட்டை கொடுத்துட்டு தோத்துரு, நீ மெடல் அடிக்கலைனாலும் பரவாயில்ல, உன்னால முடிஞ்ச உன்னோட பெஸ்ட்டை கொடு அப்படின்னு சொல்லுவாங்க அப்பா.
நேஷ்னல் லெவலில் வின் பண்ணால் வேர்ல்டு லெவலில் கலந்துக்கிறதுக்கு ட்ரையல்ஸ் வந்து பெங்களூரில் வைக்கிறாங்க. அதில் என் பொண்ணு வந்து இப்போ கலந்துக்க போகிறாங்க. வர மே மாதம் ஒன்றாந்தேதி கிளம்புறோம். அங்கே போய் செலெக்ஷன் ஆகிட்டாங்கன்னா, அவங்க செலெக்ஷன் ஆகி வின் பண்ணாங்கன்னா அவங்களோட லைஃபே மாறிடும்.
இப்போ வந்து ஸ்கேட்டிங்ல கோச் ஆகணும்னு ஆசைப்படுறேன். என்ன மாதிரியே இன்னும் எந்தெந்த பசங்களுக்கெல்லாம் வந்து திறமை இருக்கோ அவங்களெல்லாம் வந்து இன்னும் ட்ரெயின் பண்ணி அவங்களையும் வந்து வேர்ல்ட்ஸ் அளவுக்கு மெடல் வின் பண்றதுக்காக
பொண்ணோட ட்ரைனிங் பண்ணுற சைடில் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஃபுல்லாக அவங்களுடைய கோச் மெயினாக, ஸ்கூல்ஸ் அதேமாரி ரெண்டு ஸ்கூல், பழைய ஸ்கூலும் சரி இப்போ இருக்க ஸ்கூலும் சரி, பழைய செக்ரட்டரி தான் மெயினாக அவர் ஃபுல் சப்போர்ட். இப்போ கூட எங்கேயாவது போயிட்டு வந்தால் ஃபுல்லாக அவர் ஃபோன் பண்ணி கேட்பார். அதேமாரி நான் ஜிம் வச்சுருக்க ரோட்டில் ஸ்ரீராமன் இருக்கார், அவர் எல்லா பொலிட்டிஷியனுக்கிட்டையும் சப்போர்ட் பண்ணி பேசுவார். இப்போ எங்கள் ஏரியா எம்எல்ஏ, எங்கள் கவுன்சிலர் ராஜா அன்பழகன், எம்எல்ஏ கருணாநிதி சார், அதேமாதிரி வேலூர் எம்எல்ஏ மாவட்ட செயலர் அவர், முன்னாள் மேயர் சைதை துரைசாமி, அதேமாரி மற்ற பேர் ஏதாவது விட்டுருந்தாலும் மற்ற ஹெல்ப் பண்ண எல்லாருக்குமே சேர்த்து நன்றி தெரிவிக்கிறேன். எல்லாம் எங்களுக்கு மட்டும் பண்ண மாதிரி எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணோம். அதேமாரி முன்ன வந்து எல்லாம் ஹெல்ப் பண்ண எல்லாத்துக்கும் சேர்த்து நன்றி கூறுவேன்.
இந்த பேக் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you Habicco Sports. மறக்காம Habicco Sports சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மூலயமா என்ன மாதிரி இன்னும் நிறைய திறமையான பிளேயர்ஸை நீங்க பார்க்கலாம்.